ஆதார் அட்டை அப்டேட்டில் திடீர் மாற்றம், பொதுமக்கள் மகிழ்ச்சி. ஆதார் அட்டை திருத்தம் செய்வதற்கான கால அவகாசமானது ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய அரசால் அறிமுகம் செய்யப்பட்ட ஆதார் அட்டை தற்போது தனி மனிதனின் தவிர்க்க முடியாத அடையாள அட்டையாக மாறியிருக்கிறது. ஆதார் அட்டையை பதிவு செய்த நாளிலிருந்து பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது ஆதார் அட்டையை புதுப்பிக்க வேண்டும் என்று ஆதார் அமைப்பு தெரிவித்துள்ளது. பொதுவாக ஆதார் அட்டையில் புகைப்படம், கருவிழி, பயோமெட்ரிக் தகவல்களை அப்டேட் செய்வதற்கு ஆதார் மையத்தில் குறிப்பிட்ட கட்டணம் செலுத்தி அப்டேட் செய்ய வேண்டும். ஆதார் அட்டை ஆவணங்களை இலவசமாக புதுப்பிக்கும் வசதியை ஆதார் அமைப்பு அறிமுகப்படுத்தியுள்ளது. அதாவது தங்களது ஆதார் அட்டையில் உள்ள பெயர், முகவரி, பிறந்த தேதி, பாலினம், மொபைல் எண், இமெயில் போன்றவற்றை எந்த ஒரு கட்டணமும் இல்லாமல் இலவசமாக ஆன்லைன் மூலம் அப்டேட் செய்து கொள்ளலாம். இந்த நிலையில் ஆதார் அட்டையில் திருத்தம் செய்வதற்கான கால அவகாசம் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரை நீட்டிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. மார்ச் மாதம் பதினான்காம் தேதியுடன் கால அவகாசம் முடிவடையும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது தற்போது இந்த கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் U I D A I dot G O V dot I N என்ற இந்த இணையதளத்தின் மூலம் ஆதார் அட்டையை திருத்திக் கொள்ளலாம் என்று மத்திய அரசு அறிவிப்பு செய்திருக்கிறது. மூன்றாவது முறையாக ஆதார் அட்டையை அப்டேட் செய்வதற்கான கால அவகாசம் என்பது தற்போது நீட்டிப்பு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆதார் அட்டை முக்கியமான ஆவணம். கடந்த சில மாதங்களாக ஆதார் அட்டையை அப்டேட் செய்யக்கூடிய வசதி மக்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்டு வந்தது. இனி மொபைல் நம்பர், புகைப்பட மாற்றம், பெயர் மாற்றம் போன்ற முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். தனியார் பொது சேவை மையங்கள் மட்டுமல்லாமல் வங்கிகள் மற்றும் தபால் நிலையங்கள் மூலமாகவும் நீங்கள் அப்டேட் செய்தாலும் கட்டணங்களை செலுத்த வேண்டியிருக்கும். இந்த நிலையில ஆதார் கார்டு இலவசமாக அப்டேட் செய்வதற்கான கடைசி நாள் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி என தெரிவிக்கப்பட்ட நிலையில தற்போது இந்த கால அவகாசமானது வந்து மேலும் வந்து நீட்டிப்பு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.